நீங்கள் ஒருத்தர்கிட்ட பழகுறீங்களா, அவங்க எவ்வளோ கோவக்காரவங்களா இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் நீங்கள் ஒன்று மட்டும் நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, அவங்க மனசளவில் எந்த மாதிரி. அவங்க வந்து உங்களுக்கு ரொம்ப கோவக்காரவங்க வந்து பெரும்பாலும் யாருக்கும் கெடுதல் நினைக்க மாட்டாங்க. அவங்களோட கோவத்தை எல்லாமே வார்த்தையிலேயே விட்டுருவாங்களே தவிர உள்ளே அவங்களால வைக்கவும் முடியாது, அவங்களால அடுத்தவங்களுக்கு கெடுதல் நினைக்கவும் முடியாது. அப்படிப்பட்டவங்க ரொம்ப பேசுவாங்க, ரொம்ப கோவப்படுவாங்க. அவங்க அந்த மாதிரி கேரக்டராக இருந்தாங்கன்னா எக்காரணம் கொண்டு அவங்கள நீங்கள் விட்டுறாதீங்க. அவங்கள வச்சு உங்களுக்கு எந்த காலத்துலேயும் எப்பவுமே கெடுதலே வராது. இல்லை நீங்கள் அவங்க நல்லா பேசிட்டு உங்களுக்கு கெடுதல் மட்டும் பண்ணுறாங்கன்னா தயவு செஞ்சு அவங்கள நீங்கள் கூடவே வச்சுக்காதீங்க. அவங்கள வச்சு என்றைக்குமே உங்களுக்கு நல்லது நடக்காது. அவங்க கோவப்படுறாங்கன்னு சொல்லி அவங்களோட வாயை பார்க்காதீங்க, அவங்க மனசை பாருங்கள். நீங்கள் கூடவே இருந்திருப்பீங்க, நீங்கள் கூடவே அனுபவிச்சிருப்பீங்க. அவங்கள வச்சு உங்களுக்கு ஏதாவது சின்ன கெடுதல் வருதான்னு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த மாதிரி ஆட்களை நீங்கள் விட்டுறாதீங்க. அவங்க வந்து உங்களுக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷம். அப்புறம் இன்னொரு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அந்த மாதிரி ஆட்களை நீங்கள் ஒரு நாளும் காயப்படுத்தாதீங்க, கஷ்டப்படுத்தாதீங்க. அவங்கள கஷ்டப்படுத்துனீங்கன்னா அது உங்களுக்கு 2 மடங்காக வரும். பிடிச்சிருந்த like and shares, please subscribe பண்ணுங்கள்.